மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் என்று தெய்வத்தாய் படத்தில் பாடிய எம்ஜிஆர் தனது மூச்சை நிறுத்திய பிறகும் இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்று நம்பும் மக்கள் தமிழ்நாட்டில் உண்டு. அந்த மகாராஜனுக்கு சாவு இல்லை என்று கும்பிடும் மக்களும் நாட்டில் உண்டு. எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது அது பற்றி செய்தியாக்க வந்த அமெரிக்க பத்திரிகையாளரிடம் ஒரு கூலி தொழிலாளி சொன்னான், என் நெஞ்சை கிழிச்சு பாருங்க சார், உள்ள வாத்தியார் இருப்பார் என்று. கிராமத்து பெண்களில் சிலர் எம்ஜிஆர் படத்து சுவரொட்டிகளை விரித்து படுத்துக் கொள்வதாக அந்த பத்திரிகையாளரை எழுதினார். எம்ஜிஆருக்கு முன்னும் பின்னும் எந்த முகமும் அந்த ஈர்ப்பை அடைந்தது இல்லை. சிவப்பு மஞ்சளும் வெள்ளையும் சேர்த்து குழைத்த தேகத்தால் மக்களை மயக்கி வைத்திருந்தார் மெனக்கத் கோபாலமேனன் ராமச்சந்திரன் என்கின்ற எம்ஜிஆர். மெனக்கத் என்பது இவர்களது குடும்ப பெயர். பாலக்காடு மாவட்டம் சொல்லங்கோடு அருகே நல்லேபள்ளி கிராமத்தில் மெனக்கத் கோபாலமேனன் பிறந்தார். வடவனூர் சத்யபாமாவை திருமணம் செய்து கொண்டு மருதூர் வீட்டில் வாழ்ந்தார்கள். இவர்கள் இருவரும் இலங்கை கண்டிக்கு அருகில் வாழ்ந்தபோது பிறந்தவர் ராம்சந்தர். 2 வயதில் தாயகம் திரும்பியது கோபால் மேனன் குடும்பம். குடியேறியது கும்பகோணத்தில். தம்பி ராம்சந்தரையும் அண்ணன் சக்கரபாணியையும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி என்ற நாடக நிறுவனத்தில் சேர்த்தார்கள். வாரத்துக்கு 4.5 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்தவர்தான் தொடர்ந்து 3 முறை வென்று நாடாண்ட எம்ஜிஆர். PU Chinnappa ஆண் வேடமான ராஜபாட் போட்டால் பெண்களைப் போல் நளினமாகவும் சிவந்தும் ஈர்ப்பாகவும் இருக்கக்கூடிய ராம்சந்தருக்கு ஸ்திரீ பாட் வேடம் தரப்படும். 30க்கும் மேற்பட்ட நாடகங்களில் நடித்த எம்ஜிஆர் சென்னைக்கு வந்து சென்ட்ரல் அருகில் உள்ள வால்டாக்ஸ் ரோடில் குடியேறினார். இவரது நடிப்பை பார்த்து உறையூர் மொய்தீன் நாடக கம்பெனியினர் இவரை இழுத்துச் சென்றார்கள். இந்த காலத்தில் சாப்ட்வேர் கம்பெனிகள் பார்க்கும் வேலையை அந்த காலத்தில் நாடக கம்பெனிகள் பார்த்துள்ளன. மொய்தி நாடக கம்பெனியில் நாடகம் போட ரங்கூன் போனவர் மீண்டும் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிக்கே வந்தார். ராம்சந்தர் வளர்ந்து விட்டான். பெண்ணின் நளினமான குரல் உடைந்து விட்டது. அப்போதெல்லாம் பின்பாட்டு கிடையாது, நடிகர் நடிகைகளை பாட வேண்டும். எம்ஜிஆரின் குரல் உடைந்ததால் ஸ்திரீ பாட்டுக்கு அவர் பொருந்தவில்லை. உடனே உஷாரான எம்ஜிஆர் வீர விளையாட்டுகளை கற்றுக்கொண்டு ராஜபாட்டுக்கு தயாரானார். நாடகங்கள் எல்லாம் சினிமாவாக பரிணாமம் பெற தொடங்கிய காலகட்டம் அது. முதல் படம் கிடைத்தது சதி லீலாவதி. அடுத்தடுத்து இரு சகோதரர்கள் மாயா மச்சீந்திரா, ஹரிச்சந்திரா, பிரகலாதன், மீரா, ஸ்ரீமுருகன் என பல பல படங்கள். ஆனால் அனைத்திலும் சிறு சிறு வேடங்கள். அவருக்கு ராஜகலையை கொண்டு வந்தது ராஜகுமாரி. எம்ஜிஆர் கதாநாயகனாக மகுடம் சூட்டிக்கொண்ட இந்த படத்துக்கு கதைவசனம் கருணாநிதி. 1947 ஏப்ரல் 11ஆம் நாள் இந்த படம் வெளியானது. எம்ஜிஆரின் முதல் படமான சதி லீலாவதி 1936 வெளியானது. கதாநாயகனாக எம்ஜிஆருக்கு 11 ஆண்டுகள் பிடித்தது. ஆனால் 30 ஆண்டுகள் அதை தக்க வைத்திருந்தார். அடுத்த படமே 3 ஆண்டுகள் கழித்துத்தான் வெளியானது. கதாநாயகனாக அவர் நடித்த மருதநாட்டு இளவரசி படத்துக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் ஏகபந்தம் உண்டு. எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் ஜானகி கதாநாயகியாகவும் நடித்த இந்த படத்துக்கு கதைவசனம் கருணாநிதி. தமிழகத்தின் 3 முதலமைச்சர்கள் 1950 இந்த படத்தில் இருந்துதான் முகிழ்ந்து எழுந்தார்கள்.
மர்மயோகி படத்தில் ஸ்டைலால் ஈர்த்தார். என் தங்கை படத்தில் பெண்களை வசப்படுத்தினார். மலைக்கள்ளன் படம் ஸ்டார் ஆக்கியது. அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் ஆச்சரியப்பட வைத்தார். 25 வாரங்கள் ஓடி சூப்பர் ஸ்டாராக மகுடம் சூட்டியது மதுரை வீரன். வென்றால் மன்னன் தோற்றால் நாடோடி என்று எம்ஜிஆரே பயந்த நாடோடி மன்னன் அவரை திரையுலக மன்னனாக்கியது. மன்னாதி மன்னன் படத்தில் அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா என்ற பாடலே இவரை மன்னாதி மன்னனாக தூக்கியது. திருடாதே படமும் தாய் சொல்லை தட்டாதே படமும் குடும்பங்களுக்குள் அவரை கொண்டு போனது. 1963 ஒரே ஆண்டில் 9 படங்கள். கருணாநிதியின் வசனத்தில் வெளியான காஞ்சி தலைவன் எம்ஜிஆரையும் திமுக தலைவர்களுள் ஒருவராக ஆக்கியது. 1965 வெளியான எங்கள் வீட்டு பிள்ளை தமிழ்நாட்டு பிள்ளையாக அவரை தூக்கியது. Chennai Broadway, Megala, Madurai Central, Kovai Royal, Thanjai Yagappa ஆகிய 5 ஊர்களிலும் 175 நாட்கள் ஓடியது இந்த படம். சென்னை கேசினோவில் 211 நாட்கள் ஓடியது. திருச்சி ஜூபிட்டரில் 236 நாட்கள் ஓடியது. நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார் என்ற கனவு நாயகனாக எம்ஜிஆரை கொண்டு போய் நிறுத்தியது இந்த படம். ஒவ்வொரு படம் நடிக்கும் போதும் ஓராயிரம் பேரை ஈர்த்து கொண்டு இருந்தார் எம்ஜிஆர். விபூதி பட்டை, சந்தனம், குங்குமம் என நெற்றி நிறைய பூசியும் கழுத்தில் துளசிமணி மாலையும் ருத்ராட்ச மாலையும் அணிந்து நாடக கம்பெனியில் இருந்து சினிமா கம்பெனிக்கு வந்த எம்ஜிஆர் சில ஆண்டுகளிலேயே ஒவ்வொன்றாக விடுத்து கருப்பு துண்டை தோளில் போட ஆரம்பித்தார். அதற்கு காரணம் கருணாநிதி. திராவிட இயக்கத்தவராய் வலம் வந்த கருணாநிதியும் தேசிய இயக்க ஈடுபாடும் தெய்வீக நம்பிக்கையும் கொண்ட எம்ஜிஆரும் ஒன்றாக திரைப்பயணத்தில் இணைந்து அரசியல் பயணத்திலும் கைகோர்த்தார்கள். 1952 திமுகவில் சேர்ந்தார் எம்ஜிஆர். கோயிலுக்கு போவதை நிறுத்தினார். நடிப்புக்காக கூட நெற்றியில் விபூதி பூசுவதை விடுத்தார். புராண படங்களை அதிகமாக தயாரிக்கப்பட்ட காலத்தில் புராண படங்களை தவிர்த்தார். காத்தவராயன் படத்தில் நடிக்க மறுத்தார். இன்ப கனவு படத்தில் திமுக பிரச்சாரத்தை புகுத்த வாய்ப்பளித்தால் தான் நடிக்க முடியும் என்றார். படப்பிடிப்புக்காக எங்கு சென்றாலும் அருகில் உள்ள ஊரில் திமுக கூட்டத்தில் பேசினார். திமுக மாநாட்டில் நாடகங்களில் பங்கேற்றார். தன்னோடு நடிப்பவர்களிடம் நீங்கள் திமுக உறுப்பினர்கள் ஆகிவிட்டீர்களா இல்லையா என்று கேட்டார். இவரை சபாக்காரர்கள் ஒதுக்கினார்கள், கவலைப்படவில்லை. வானொலி புறக்கணித்தது, இவர் வருத்தப்படவில்லை. ஒரு கூட்டம் புறக்கணிக்க இன்னொரு கூட்டம் சேர்ந்து கொண்டே இருந்தது. சின்ன நெல்லிக்காயை கூட நேர்த்தியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அண்ணா எம்ஜிஆர் என்ற மாங்கனியை விடுவாரா, இதயக்கனி என்று எடுத்து வைத்துக் கொண்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்த 1967 தேர்தலில் நூற்றுக்கணக்கான பேச்சாளர்கள், தலைவர்கள் அந்த கட்சிக்காக இரவு பகல் பார்க்காமல் பிரச்சாரம் செய்தார்கள். பிரச்சாரம் போகாமலேயே மருத்துவமனையில் இருந்தபடியே வாக்குகளை வாங்கி கொடுத்தார் எம்ஜிஆர். எங்க மகராசனுக்கா இப்படி நடந்தது என்று பொதுமக்களை சீர வைத்தது அந்த படம். 1967ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் நாள் மாலை 5 மணிக்கு சென்னை ராமாபுரத்தில் இருந்த எம்ஜிஆரின் தோட்டத்தில் நிஜக்குண்டு வெடித்தது.
எம்ஜிஆரின் இடதுபுற காது வழியாக பாய்ந்த குண்டு கன்னத்தில் புகுந்தது. எம் ஆர் ராதாவின் நெற்றியில் இருந்து ரத்தம் பாய்ந்தது. இரண்டு பேருமே இதற்கான உண்மையான காரணத்தை கடைசி வரை சொல்லவில்லை. சிலர் கையில கம்பு வச்சு சண்டை போடுவாங்க, நாங்க துப்பாக்கி வச்சிருந்தோம் என்று சாதாரணமாக சொன்னார் எம் ஆர் ராதா. ரெண்டு பேருமே சாகல, என்னடா துப்பாக்கி கண்டுபிடிக்கிறீங்க, யூஸ்லெஸ் ஃபெல்லோஸ் என்று கிண்டலடித்தார் எம் ஆர் ராதா. சிறைக்கு போய் வெளியில் வந்த பிறகும் காரணம் சொல்லவில்லை. அந்த தேர்தலில் பரங்கிமலை தொகுதி திமுக வேட்பாளராக எம்ஜிஆர் அறிவிக்கப்பட்டிருந்தார். எம் ஆர் ராதா அப்போது திராவிடர் கழகத்தில் இருந்தார். திராவிடர் கழக தலைவர் பெரியார் அப்போது காங்கிரஸை ஆதரித்து வந்தார். எனவே இது காங்கிரசின் சதி என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. இல்லை, இது சினிமா சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று சொல்லப்பட்ட விளக்கம் எடுபடவில்லை. கழுத்தில் குண்டு பாய்ந்ததால் தோளை சுற்றிலும் பேண்டேஜ் போடப்பட்டு உடம்பில் சட்டை இல்லாமல் மன்னாதி மன்னன் நாடோடி மன்னன் எங்கள் வீட்டு பிள்ளை உட்கார்ந்து இருந்ததை பார்த்து மக்கள் கண்ணீர் வடித்தார்கள். சினிமாக்காரர்களை நம்பி ஓட்டு போடாதீர்கள் என்று காமராஜ் சொல்லி பார்த்தார். சினிமா டிக்கெட் கொடுத்து ஓட்டு வாங்க பார்க்கிறார்கள் என்று கக்கன் சொல்லி பார்த்தார். ஆமாம், அதற்கு என்ன என்று திருப்பி கேட்ட மக்கள் காங்கிரசுக்கு எதிராய் குத்தினார்கள். அண்ணாவை மேடையில் வைத்துக் கொண்டே எம்ஜிஆர் பேசினார். மகாபாரதத்தில் யுத்தம் துவங்குவதற்கு முன் யாரேனும் ஒருவர் பலியாக வேண்டும் என்று சொன்னார்கள். அர்ஜுனன் பீமனை காட்டிலும் பலசாலியான அரவானை பலி கொடுத்தார்கள். பாண்டவர்கள் கட்சி வெற்றி பெற அரவான் பலியானதைப் போல நான் பலியாக தயார் என்று எம்ஜிஆர் கர்ச்சித்தார். அப்போதுதான் அண்ணா, உயிரை தர வேண்டாம், நீ முகத்தை காட்டினால் போதும் என்றார். எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து முகம் காட்டியதும் திமுக என்ற மூன்றெழுத்து எழுந்து நின்றது. எம்ஜிஆர் சூரியனை மலர வைத்த சந்தி.